வெலிகம பிரதேச சபை தலைவர் கொலை, வெளியான தகவல். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவை சுட்டுக் கொன்ற துப்பாக்கிதாரி குறித்து சில தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர் பெரும்பாலும் பாதுகாப்பு படையிலிருந்து தப்பிச் சென்றவர் என சந்தேகிக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர கடந்த புதன்கிழமை பிரதேச சபையின் தலைவரின் உத்தியோகபூர்வ அறையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். தற்போது சபை தலைவரின் உடல் மெதிகமையில் உள்ள அவரது வீட்டில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் போலீஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கமைய தெற்கு மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கித்ரி ஜெயலத் அவர்களின் மேற்பார்வையின் கீழ் மாத்தறை பிரிவிற்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் வசந்தகுமார் அவர்களின் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி 4 போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் 2 குழுக்கள் CCTV கேமராக்களை பரிசோதிப்பதற்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இன்று பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை தொடர்பாக தொலைபேசி தரவுகள் மூலமாகவும் விசாரணைகள் இடம்பெறுவதாக குறிப்பிட்டுள்ளார்.